சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் என்கவுண்டர் செய்யப்பட்ட சீசிங் ராஜாவிற்கும் தொடர்பிருப்பதாக தெரியவில்லை என்று தெற்கு மண்டல காவல் இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி விளக்கம் அளித்துள்ளார். ஆந்திராவில் தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சரித்திர பதிவேடு ரவுடி சீசிங் ராஜா எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டார் என்பதையும் செய்தியாளர்கள் முன்னிலையில் அவர் விளக்கமளித்தார்.
இவர் வந்து கடந்த 8வது மாசம் நம்ம வேளச்சேரி லிமிட்ல ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆகுறாரு. அதுல துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதா அந்த கேஸ். அதுல வந்து 8வது மாசத்துல நம்ம தேடிட்டு இருக்கோம் இவரை. இந்த மீன்வைல் ஸ்பெஷல் டீம் வேற ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைட்ல வேற ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்ல இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸ்ல வேளச்சேரி கேஸ்ல இன்வால்மெண்ட் ஆன இந்த சீசிங் ராஜா அவர் அந்த ஏரியால இருக்கிறதா ஒரு தகவல் வருது. இதை ஷேர் பண்றோம் அந்த டீமோட. அவங்க வந்து நேத்து போய் செக் பண்ணி ஃபாலோ பண்றப்போ அந்த இந்த அக்யூஸ்ட் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பேட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்றாங்க. நேத்து காலையில செக்யூர் பண்ணிட்டு கொண்டுட்டு வந்து நம்ம வேளச்சேரி கேஸ்ல ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது, எங்க வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்கிறப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 இடம் காட்டுறாரு, அந்த இடத்துல இல்ல, சும்மா டாச் பண்றாரு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்கு, ஒரு பிஸ்டல் நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு. அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலா காட்டிட்டு 2 ரவுண்ட் ஷூட் பண்றாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து. போன 2 இன்ஸ்பெக்டர்ல இளங்கனி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்றாரு. அது ஒரு லக்கியா வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேல படல, ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில பட்டுருச்சு. ஒன்னு வந்து சைட் விண்ட்ஷீல்ட்லயும் இன்னொன்னு வந்து மிடில் இந்த டோர்லயும் புல்லட் ஹிட் ஆயிடுச்சு. அவர் இன்ஸ்பெக்டர் தப்பிச்சு ஓடுறாரு. இந்த பக்கம் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தவர் தற்பாதுகாப்புக்காக வேற வழி இல்லாம 2 ரவுண்ட் ஃபயர் பண்றாரு. அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்றோம். ப்ராட் டெட் சொல்றாங்க. இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு. இவருக்கு வந்து இவரோட நொட்டோரியஸ் எவ்வளவு, எந்த அளவுக்கு இவர் ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னா, மொத்தம் இவருக்கு வந்து 6 கொலை கேஸ் உட்பட மொத்தம் 39 கேஸ் இருக்கு இவர் மேல. இது இல்லாம லேட்டஸ்டா இவர் வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ப்ரொக்ளைம்டு அஃபண்டரா மேஜிஸ்ட்ரேட் அவரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து எந்த வாரண்ட்டுக்கோ எதுக்கும் வந்து கோர்ட்ல ஆஜராகிறதுல இவர் மேல அரௌண்ட் 10 வாரண்ட் பெண்டிங் இருக்கு இது வரைக்குமே.
அதிகபட்சம்னா 2 மாசம்
அதெல்லாம் ஃபர்தரா விசாரிச்சாதான் தெரிய வருங்க. இவரோட மத்த டேட்டாலாம் அனலைஸ் பண்ணி இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணாதான் தெரிய வருங்க. இவரோட மூவ்மெண்ட் அனலைஸ் பண்ணி அப்படிதான் தெரிய வரும்.
சார், இப்ப கடந்த 2.5 மாசத்துல சென்னையில மட்டும் 3 ரவுடிங்க என்கவுண்டர் பண்ணப்பட்டாங்க. ரவுடிங்களை கட்டுப்படுத்த என்கவுண்டர் மட்டும் தான் சரியான தீர்வு சார்.
அந்த மாதிரி சொல்ல முடியாதுங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒருத்தர் லைஃப் த்ரெட் இன்ஸ்பெக்டருக்கு மேல ஃபயர் பண்றப்போ அதை ரிட்டாலியேட் பண்றது தவிர வேற வழி இல்லைங்களா. அந்த செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் இவருமே ஃபயர் பண்றாரு. நம்மளோட நோக்கம் அவரை பிடிச்சிட்டு வந்து சட்டப்படி நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதான் நம்மளோட நோக்கங்க. இது வந்து சில சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துருது. அது
சார், ராஜம்பேட்டையில பிடிக்கும் போது என்னெல்லாம் சீஸ் பண்ணாங்க?
யாரு
ராஜம்பேட்டில ஆந்திரால செக்யூர் பண்ணும்போது என்னென்ன
அதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல ஃபர்தரா தான் பண்ணுவாங்க. ஓப்பனா இதை சொல்ல வேணாம்.